கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. சரி, ரெண்டு விதமான ஆலோசனைகள். ஆமாம், ஆலோசனை புத்திமதிகள் ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆலோசனை இல்லாத இடங்களில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். பவுல் அநேக இடங்களில் நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று என்ன பண்ணுவார்? புத்திமதிகளை சொல்லுவார். அதனால புத்திமதிகள், ஆலோசனைகள் ரொம்ப அவசியம் என்கிறதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். கடந்த நாள் ஊழியர் கூட்டம் 2 நாட்களுக்கு முன்பதாக நாகப்பட்டினத்தில் நடந்தது. நான் கடந்து போகலை. போன மாதத்தில் ஆமே சோத்திரம் பண்டாரபுரத்தில் ஊழியர் கூட்டம். அப்படி ஊழியர் கூட்டத்தில் சோத்திரம் அன்புதாஸ் ஐயா 2வது நாள் தேவ செய்தி கொடுப்பதற்கு முன்பதாக அவங்க வந்து ஒரு காரியங்களை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, சோத்திரம் ஆலோசனையும் புத்திமதியும் மிகவும் அவசியம் என்று சொல்லி. அநேகர் அதை விரும்புறதில்லை, அது வேண்டாம், எங்களுக்கு செய்தியை கொடுங்க, செய்தியை கொடுங்க, பிரசங்கத்தை கொடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா சோத்திரம் ஆலோசனையின் வழியாகவும் கர்த்தர் பேசுகிறார், புத்திமதி வழியாகவும் கர்த்தர் பேசுகிறார். இதை பரிசுத்த பவுல் வேதத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் கொடுத்திருக்கிறபடினாலே ஜனங்களுக்கு ஆலோசனைகளும் புத்திமதிகளும் அவசியம். அதனால பிரசங்கம் பிரசங்கம் பிரசங்கம்னு என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் புத்திமதி சொல்ல ஆரம்பித்தார். அதனால அவர் சொன்னார், ஆலோசனை வேண்டாம், புத்திமதி வேண்டாம் அப்படின்னு சொன்னா சோத்திரம் உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பாரானால் நீங்கள் அதை என்ன பண்ணுவீர்கள்? அதை ஏற்றுக்கொள்வீர்கள். ஆமை சோத்திரம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆலோசனையும் புத்திமதிகளும் மிக மிக அவசியம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ணார்? கொடுத்து கடந்து போனார். அல்லேலூயா. சோத்திரம். அது எங்களுக்கு ரொம்ப பலனாதான் இருந்துச்சு. அதை குறித்து நாங்கள் என்ன பண்ணலை, முறுமுறுக்கலை. ஆமை சோத்திரம். 100 ஊழியக்காரர் இருந்தால் அதுல 4 பேர் முறுமுறுக்கத்தான் செய்வாங்க. ஆனா சோத்திரம், கர்த்தர் நமக்கு அன்னைக்கு ஆலோசனை வைத்திருக்கிறார், புத்திமதியை வைத்திருக்கிறார், தேவனுடைய வார்த்தையை வைத்திருக்கிறார் என்று சொல்லி என்ன பண்ணணும்? அதை பெற்றுக்கொள்ளுகிற இடத்துக்கு நேராய் ஆவிக்குரியவர்கள் கடந்து போவார்கள், மாம்சத்திற்குரியவர்கள் குற்றப்படுத்துகிற இடத்திற்கு நேராய் கடந்து போவார்கள். நீங்களும் நானும் ஆவிக்குரியவர்களாய் இருப்போமானால் ஆலோசனையும் புத்திமதியும் நல்லது என்று ஏற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தை கூடுதலாக கடந்து போனால் நல்லது என்று ஏற்றுக்கொள்வோம். இல்லாத பட்சத்திலே மாம்சத்திற்குரியவர்களாய் இருப்போமானால் குற்றப்படுத்துகிற இடத்திற்கு நேராய் கடந்து போவோம். அதை தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது, தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் போது, இல்லைன்னா சோத்திர அழைக்கப்பட்ட ஊழியர்கள் தீர்க்க தரிசனமாய் நம்முடைய வாழ்க்கையில வந்து சில காரியங்களை சொல்லுவாங்க, சில காரியங்களை சொல்லுவாங்க. ஒரு தீர்க்க தரிசனத்திலே முதல் முதல்ல ஒரு தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டுருச்சுன்னா அதை அப்படியே நம்பி என்ன பண்ணிடக்கூடாது, ஓடிவிடக்கூடாது. தீர்க்க தரிசனங்கள் குறைவுள்ளது என்று வேதம் நமக்கு சொல்லுது. தீர்க்க தரிசனம் குறைவுள்ளது. அந்நிய பாஷையும் ஒளிந்து போகும், தீர்க்க தரிசனங்களும் ஒளிந்து போகும். ஒன்றும் அன்பு மாத்திரமே நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால தீர்க்க தரிசனம் அது குறைவுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால ஆமை சோத்திரம், ஒரு தீர்க்க தரிசனம் வந்த உடனே அதை நம்பி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வாழ்க்கையில வழி விலகி போயிடக்கூடாது. அப்ப தீர்க்க தரிசனம் பொய்யா? இல்ல, தீர்க்க தரிசனம் உண்மைதான். ஆனா தீர்க்க தரிசனம் நம்ம வாழ்க்கையில கடந்து வரும்போது 1, 2, 3 முறை அதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். எத்தனை முறை உறுதிப்படுத்திக் கொள்ளணும்? 3 முறை என்ன பண்ணணும்? உறுதிப்படுத்திக் கொள்ளணும். ஒருவேளை ஏற்கனவே கர்த்தர் நம்ம இடத்துல பேசியிருப்பார், ஏற்கனவே கர்த்தர் என்ன பண்ணியிருப்பார். இப்ப இந்த ஊழியக்காரர் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லும் போது, ஆஹா, இதை கர்த்தர் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கிறார், பேசினாரு. ஒரு ஊழியக்காரர் மூலியமாய் இல்ல இன்னொரு வேற தீர்க்கதரிசி மூலியமா என்ன பண்ணியிருக்கிறார், காரியத்தை சொல்லியிருக்கிறார். இப்ப மீண்டும் இந்த காரியம் என்ன பண்ணுது, சொல்லப்படுகிறது. அப்ப அதை மனதில் வைத்துக் கொள்ளும். அதுக்கப்புறம் இன்னும் வேத வார்த்தையின் மூலியமாகவோ ஊழியக்காரர் மூலியமாக இல்ல ஒரு சொப்பனத்தின் மூலியமாக இல்ல வசனத்தின் வழியாக என்ன பண்ணிரும், அந்த காரியங்கள் வெளிப்படும். இப்படி 3 முறை அந்த காரியங்கள் நமக்கு வெளிப்படுமானால் அதை நாம் என்ன பண்ணலாம், முழுவதுமாய் நம்பி அந்த பகுதிக்கு நேராய் கடந்து போகலாம். அல்லேலூயா. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். ஆமே ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு தீர்க்கதரிசி சொல்றார். உடனே என்ன பண்ணிடக்கூடாது, வேலையை விட்டுட்டு ஆண்டவர் ஊழியத்துக்கு என்ன பண்ணிட்டார், வர சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேலையை விட்டுட்டு என்ன பண்ணிடக்கூடாது, வந்து விடக்கூடாது. அப்ப ஸ்தோத்திரம், இது தேவன் அழைத்திருக்கிறார், அழைப்பு இருக்கு, உண்மைதான். ஆனா அது எந்த காலம்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு வர சொன்னாரா, இல்ல ஒரு 6 மாதம் கழிச்சு வர சொன்னாரா, இல்ல ஒரு வருடம் கழிச்சு வர சொன்னாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. தீர்க்க தரிசனங்கள் வெளிப்பட்டாலும் காலங்களை நிதானிக்கிற ஒரு அறிவு நமக்கு உண்டாக வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தேவன் தீர்க்க தரிசனமாய் சொல்லுவார், ஆனா அதற்கென்று ஒரு காலத்தை என்ன பண்ணியிருப்பார், வைத்திருப்பார். அந்த காலத்துலதான் அந்த தீர்க்க தரிசனம் என்ன பண்ணும், நிறைவேறுகிறதா இருக்கும். நீங்க வேதத்தை எடுத்துக் கொள்வீர்களானால் ஏசாயா தீர்க்கதரிசியுடைய காலத்திலேயே இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை குறித்து என்ன பண்ணது, சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது எப்ப நிறைவேறினது? 600 ஆண்டுகளுக்கு பின்பதாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னி வயிற்றில் என்ன பண்ணுகிறார், பிறக்கிறார். சொன்ன தீர்க்க தரிசன காலம் 600 ஆண்டுகளுக்கு முன்பதாக. ஏசாயா வாழ்ந்த காலத்துல அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து. அதுபோல ஆதியாகமத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை குறித்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. ஆமே ஸ்தோத்திரம். அவர் உன் தலையை நசுக்குவார், ஒரு ஸ்திரீயின் வித்து. ஆமே ஸ்தோத்திரம். அவர் உன் தலையை நசுக்குவார், அவன் இவருடைய குதிகாலை நசுக்குவான். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்து சிலுவையிலே அவன் தலையை என்ன பண்ணுவார், நசுக்குவார் என்கிறது ஆதியாகமத்திலேயே அவரை குறித்த தீர்க்க தரிசனம் என்ன பண்ணுச்சு, வெளிப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசியுடைய காலத்திலே ஒரு கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று 600 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டுச்சு. உடனே நிறைவேறுனுச்சா? இல்ல.
அதற்கென்று ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனால காலத்தை புரியாதவர்கள் தீர்க்க தரிசனத்தை உடனே நம்பி செயல்படுகிற இடத்திற்கு நேராய் கடந்து போகும்போது அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவார்கள், அவர்கள் வழிவிலகி போய்விடுவார்கள், அவர்கள் நஷ்டப்பட்டு விடுவார்கள். அதனால தீர்க்க தரிசனத்திற்கு ஒரு காலம் இருக்குங்கிறதை என்ன பண்ணிக்கொள்ளணும்? நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணும். எந்த காலத்திலே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற போகிறது. அதுபோல வேதத்துல இருக்கிற சோத்திரம் அநேக தீர்க்க தரிசனங்கள், சில தீர்க்க தரிசனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இருக்கும், சில தீர்க்க தரிசனங்கள் உலக மக்களை குறித்து இருக்கும், சில தீர்க்க தரிசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இருக்கும். அப்ப யாருக்கு சொல்லப்படுகிறது என்பதை புரிந்து நாம் அந்த வேத வசனங்களை என்ன பண்ணணும்? படித்து ஆராய்ந்து எடுத்துக்கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தை போய் நமக்கு எடுத்துக்கொள்ள முடியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தத்தின்படி எழுத்தின்படி ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுக்கப்பட்டதான தீர்க்க தரிசனங்களை நாம் போய் எடுத்துக்கொள்ள முடியுமா? ஆமை சோத்திரம். ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்களை தான், வாக்குத்தத்தங்களை தான் நாம் என்ன பண்ண முடியும்? எடுத்துக்கொள்ள முடியும். யூதாசை குறித்தும் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. அது யூதாசுக்கு போய் நிறைவேறுகிறது, யூதாசுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதா இருக்கிறது. அதனால சோத்திரம், வேதத்துல நமக்கு தீர்க்க தரிசனங்களை படிக்கும் போது அது ஒரு சொப்பனத்திலேயோ சோத்திரம் இல்ல அந்த வேத வசனங்கள் தரிசனத்துல வெளிப்பட்டாலும் அது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கறத என்ன பண்ணணும்? பகுத்து ஆராய்ந்து அறியணும். எந்த காலத்திலே அது நடக்க போகிறது என்பதை என்ன பண்ணணும்? புரிந்து நாம் செயல்படுகிறவர்களாய் இருக்கணும். அல்லேலூயா. அதுபோல ஒரு தீர்க்க தரிசனம் வந்தோன்னு அது அப்படியே என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம செயல்படுகிற இடத்துக்கு நேராய் ஓடிடக்கூடாது. அது ஒரு பெரிய வஞ்சகமாய் அநேகர் வஞ்சிக்கப்பட்டு போறாங்க. அப்படி வஞ்சிக்கப்பட்டு போயிடக்கூடாது. ஆமே சோத்திரம். ஒருவேளை எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் என்னை குறித்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மனதுல வச்சுக்கணும், அவ்வளவுதான். சோத்திரம். உடனே என்ன பண்ணிடக்கூடாது, இப்படி ஊழியக்காரவங்க சொன்னாங்க, இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் அப்படின்ட்டு என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. மனதில் வைத்துக் கொள்ளணும். ஆமே சோத்திரம். அதை தொடர்ந்து ஆமே சோத்திரம், கர்த்தர் இன்னொரு ஊழியக்காரரை கொண்டு என்ன பண்ணுவார்? உறுதிப்படுத்துவார். அதே காரியத்தை அப்படியே பேசுவார். தீர்க்கதரிசி மூலியமாகவோ இல்ல கர்த்தருடைய வார்த்தையின் மூலியமாகவோ எதை கர்த்தர் நம்மளிடத்துல பேசினாரோ அதை மீண்டுமா என்ன பண்ணுவார்? பேசுவார். இரண்டாவதாக மனதில் என்ன பண்ணிக்கொள்ளுங்க? வைத்துக் கொள்ளுங்க. ஆமை சோத்திரம். கர்த்தர் இரண்டாவது முறையை என்ன பண்ணியிருக்கிறார்? பேசியிருக்கிறார். மூன்றாவதாகவும் கர்த்தர் நம்மளோடு என்ன பண்ணுவார்? சொப்பனத்தின் வழியாகவோ சத்திய வேத வார்த்தையின் வழியாகவோ இல்ல வேறொரு தீர்க்கதரிசியின் மூலியமாகவோ நம்மளோடு இடைபடுவார். இது எல்லாம் ஒன்று போல இருக்கணும். ஒத்த ஒரே விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்துகிறதா இருக்கணும். அப்படி இருக்குமானால் நம்ம என்ன பண்ணலாம்? சரி, கர்த்தர் தொடர்ச்சியாய் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். வெவ்வேறு ஊழியர்களை கொண்டு, வேத வசனங்களை கொண்டு, சொப்பனங்கள் தரிசனங்களை கொண்டு கர்த்தர் நம்மளோடு இடைபடுகிறார் என்பதை புரிந்து அந்த தீர்க்க தரிசனத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிற பகுதிக்கு நேராய் கடந்து வர வேண்டும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். எடுத்த உடனே ஒரு காரியத்தை கேட்டு அதை அப்படியே நம்பி அதை உடனே சொல்லி, ஆமை சோத்திரம், கடைசியில சோத்திரம் அது என்ன ஆவின்னு நமக்கு புரியாமல் போயிரும். வந்தவங்க தீர்க்கதரிசி தானா, இல்ல நமக்கு வந்தது தீர்க்க தரிசனம் தானா? கர்த்தருடைய ஆவியானவர் தான் பேசினாரா? இல்ல பிசாசு பேசினானா? ஆமை சோத்திரம். இல்ல நம்முடைய மாம்சம் பேசுனுச்சா? ஒன்றுமே நமக்கு புரியாது. மாம்சமும் பேசும், பிசாசும் பேசும், தேவாவியானவரும் பேசுவார். ஆமை சோத்திரம். பொறுமையா இருந்தால் மாத்திரம்தான் காலம் அதை விளங்க பண்ணும். தேவன் பேசினாரா, இல்ல பிசாசு பேசுனுச்சா, இல்ல மாம்சம் பேசுனுச்சா அப்படிங்கிறது எதுதான் விளங்க பண்ணும்? காலம் விளங்க பண்ணும். பொறுமையா இருந்தோம்னால் தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்ணுவார்? அதை தொடர்ந்து பேசுவார். அதுபோல கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார், தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார்னா வேத சத்தியத்தின்படி பேசுவார். இந்த வசனத்துக்கு மாறி என்ன பண்ண மாட்டார்? பேச மாட்டார். அந்த தீர்க்க தரிசனங்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும். வேத சத்தியத்துக்கு மாறாய் இப்ப நமக்கு ஒரு தீர்க்கதரிசி வந்து பேசுறார். என்ன பேசுறார்? உங்களுக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார், உங்களுக்கு அவரே போதிப்பார், நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வீடுகள்ல இருந்தே என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார் அப்படின்னு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு ஒருத்தர் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. எப்படி அதை ஏற்றுக்கொள்ளலாமா? அது சரிதானா? ஆவியானவர் தான் சொல்றேன்னு சொல்றார். உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், அவர் உங்களுக்கு போதிப்பார், இனி நீங்க சபைக்கு என்ன பண்ண வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னா அது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்கிறது? வசனம் நமக்கு என்ன சொல்லுது? சிலர் கூடி வருகிறதை விட்டு விடுகிறதை போல நீங்களும் விட்டு விடாதிருக்கும்படி நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுங்க, புத்தி சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. சபை கூடி வரணும் தான் சொல்லியிருக்கு. கூடி வருதை என்ன பண்ணக்கூடாது, விட்டு விடக்கூடாது. அப்ப அப்படி ஒரு தீர்க்க தரிசனம் வருதுன்னா வேதத்துக்கு மாறாய், அதான் பரிசுத்த பவுல் சொல்லுவார், இந்த வேத வசனத்துக்கு மாறாய் வானத்திலிருந்து தேவதூதனே இறங்கி வந்து ஒரு காரியத்தை சொன்னாலும் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான். அவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான்? சபிக்கப்பட்டவனாய் இருப்பான். இன்னைக்கு தீர்க்க தரிசனம் என்று சொல்லி சோத்திரம் அநேகர் என்ன பண்றாங்க, வஞ்சிக்கப்படுறாங்க. தங்களை தாங்களே வஞ்சித்துக் கொள்ளப்படுகிற இடத்திற்கு நேராய் கடந்து போறான். அப்படி இருக்கக்கூடாது. மாம்சமானு கண்டுபிடிக்கணும், தீர்க்க தரிசனமானு கண்டுபிடி, தேவன் தான் பேசுறாரான்னு கண்டுபிடிக்கணும், பிசாசு பேசுகிறதான்னு என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். ஏன்னா கடந்த நாட்கள்ல நம்ம வெளிப்பாடு பெற்ற மனிதர்களை பயன்படுத்துறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 3 நாள் கூட்டங்கள்ல ஸ்தோத்திரம். எனக்கு அவர் சொல்லி ஒரு காரியம் கடந்து போனார். என்ன சொன்னார்? எனக்கு சில காரியங்களை தீர்க்க தரிசனமாய் சில காரியங்களை சொல்லிட்டு, ஆமே ஸ்தோத்திரம், இதை கர்த்தர் மீண்டும் அநேக ஊழியர்கள் மூலியமாய் உறுதிப்படுத்துவார், அப்ப இதை நம்புங்கன்னு சொன்னார். அல்லேலூயா. நான் சொல்லுகிற காரியத்தை இப்ப ஸ்தோத்திரம் உடனே நம்ப வேணும்னு அவசியம் இல்லை. ஆனா நான் சொன்ன காரியங்களை கர்த்தர் வேறு சில ஊழியர்கள் மூலியமா என்ன பண்ணுவார், உங்களுக்கு உறுதிப்படுத்துவார். 2-3 முறை அந்த காரியங்களை என்ன பண்ணுவார், உங்களோடு கூட பேசுவார். அப்ப இந்த காரியத்தை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்க செயல்படுங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த காரியங்களை நடப்பிப்பார் என்று சொன்னார். அல்லேலூயா. அப்ப அவர் சொல்லுகிற காரியம் சரி. நான் சொன்ன உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்றதை விட, ஆமை சோத்திரம், நான் சொல்லியிருக்கிறேன், மீண்டும் கர்த்தருடைய ஆவியானவர் வேறே ஊழியக்காரர்களை கொண்டு நான் பேசின இதே வார்த்தைகளை என்ன பண்ணுவார்? உறுதிப்படுத்துவார். அப்பொழுது உறுதிப்படுத்தி கொண்டு அந்த வேலைகளை செய்யுங்கள் என்று சொல்லி அந்த ஊழியக்காரர் சொல்லி கடந்து போனார். அல்லேலூயா. ஏன்னா அவர் சொன்ன பகுதி அப்படி ஒரு பகுதி. ஆமை சோத்திரம். அதனால சோத்திரம் இதை கர்த்தர் உணர்த்தி கொடுப்பார். ஆமை 2-3 ஊழியர்களை கொண்டும் சொப்பனத்தின் மூலியமாகவும் தரிசனத்தின் மூலியமாகவும் உங்களோடு பேசுவார், வசனத்தின் வழியாகவும் பேசுவார். அதற்கு பின்பதாக நான் சொன்ன பகுதிக்கு நேராய் கடந்து போங்க, கர்த்தர் பலத்த பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்னார். இதுதான் சரி, இதுதான் சரியான வழி நடத்துதல். உடனே சோத்திரம் கர்த்தர் பேசிட்டான்னு சொல்லி அவரும் சொல்லி போயிடக்கூடாது. ஆமை சோத்திரம். நானும் அவர் சொல்லிட்டாரேங்கிறது காரியம் என்ன பண்ணிடக்கூடாது, காரியங்களை அவசரப்பட்டு உடனடியாக என்ன பண்ணிடக்கூடாது, செயல்படுகிற இடத்துக்கு போயிடக்கூடாது. ரொம்ப நாளைக்கு அந்த காரியம் என்ன பண்ணாது, நிலை நிற்க முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் எத்தனையோ பேர் கவர்மெண்ட் வேலை செய்தவங்க, சில ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஊழிய அழைப்பு வேலையை விட்டுட்டு வாங்கன்னு சொன்ன உடனே அவசரப்பட்டுட்டு ஊழியத்திற்கு என்ன பண்ணிடுவாங்க, வேலையை விட்டுட்டு வந்துருவாங்க. பின்னால பொருளாதாரம் பலமான நெருக்கத்தை சந்திக்கும் போது அவர்கள் இடர ஆரம்பிப்பார்கள். ஏன்னா தேவன் அழைத்திருந்தால் தேவன் என்ன பண்ணியிருப்பார், போஷித்திருப்பார். அவர்கள் தீர்க்க தரிசன வார்த்தைகளை நம்பி வந்ததுனால அவர்களுடைய வாழ்க்கை தடம் புரள ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தருடைய ஆவியானவர் தான் சொன்னாரா? ஆமை சோத்திரம். ஆவியானவர் சொன்னா இதெல்லாம் ஏன் நடக்குது? ஆவியானவர் சொன்னா பிரச்சனையே கிடையாது, கண்டிப்பா போஷித்து நடத்தி விடுவார். ஆனா ஆவியானவர் தான் சொன்னாரா என்கிறது தான் கேள்வியா இருக்கிறது. அதனாலதான் 1, 2, 3 சொப்பனங்கள் மூலியமாய், தரிசனங்கள் மூலியமாய், 3, 4 ஊழியர்கள் மூலியமாய், வேத வசனத்தின் மூலியமாய் ஒரு பகுதி நமக்கு உணர்த்தப்படுமானால் அந்த காரியங்களிலே நாம் என்ன பண்ணலாம், தைரியமாய் கடந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கையில இடரல் கடந்து வராது. அது கர்த்தருடைய ஆவியானவர் தான் பேசினார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் ஊழியத்திற்கே அழைத்ததா இருந்தாலும் அவர் தெளிவாய் நம்மளை நடத்தி செல்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த காலங்களில் என்னுடைய வாழ்க்கையிலும் சோத்திரம் அநேக ஊழியர்கள் வந்து உனக்கு ஊழிய அழைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்து போயிருக்கிறாங்க. அதுபோல சோத்திர தீர்க்கதரிசிகள் வந்து சொல்லும்போது, ஆமை சோத்திரம், நீ கிருபாசனத்துக்கு கண்டே என்ன பண்ணும், கிட்டி வா. ஆமை சோத்திரம், தாமதப்படுத்தாதே, கர்த்தர் உன்னை ஊழியத்திற்காக என்ன பண்ணியிருக்கிறார், அழைத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆனா அந்த நாட்களில் இப்படிப்பட்ட ஆலோசனைகள் எனக்கு இல்லை. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் அந்த நாட்கள்ல அந்த பகுதியெல்லாம் நிதானிச்சு பொறுமையாய் கர்த்தருடைய ஊழியத்திற்குள்ளே வருவதற்கு தேவன் இரக்கம் பாராட்டினார். அல்லேலூயா. 2005 கர்த்தருடைய ஊழிய அழைப்பு எனக்கு இருக்குங்கிறது எனக்கு விளங்கினது. அதை தொடர்ந்தும் அநேக வருடங்கள் 2010க்குள்ளதான் ஊழியத்துக்குள்ள வரேன். ஆனா 2005லிருந்து 10ற்கு இடையில அநேக ஊழியர்கள் மூலியமாய், தீர்க்கதரிசிகள் மூலியமாய் பரிசுத்த ஆவியானவர் உனக்கு ஊழிய அழைப்பு இருக்குங்கிறதை தெளிவுபடுத்தி கொண்டே வந்தார். ஆனால் அவசரப்படலை. கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஆண்டவரே, ஊழிய அழைப்பு கன்ஃபார்ம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதற்கு என்ன மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி, அதற்கு பின்பதாக ஆமை ஸ்தோத்திரம், எந்த காலத்துல ஊழியம் செய்யணும், எந்த இடத்துல ஊழியம் செய்யணும், எந்த ஊழியத்தை நிறைவேற்றணும், 5 விதமான ஊழியங்கள் இருக்கே, இதை குறித்து என்னோடு கூட என்ன பண்ணுங்க, தெளிவுபடுத்துங்கப்பான்னு சொல்லும்போது கர்த்தர் சோத்திரம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்த வேளையில ஆண்டவர் ஒவ்வொன்றாய் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தார். அல்லேலூயா. சொப்பனத்தின் வழியாக, ஆமென், தரிசனத்தின் வழியாக, தீர்க்கதரிசிகள் மூலியமாக, பரிசுத்தவான்கள் மூலியமாக, வேத வசனத்தின் மூலியமாக, ஆமை சோத்திரம், சத்திய வார்த்தையின் மூலியமாக, ஆமை சோத்திரம், கர்த்தர் பலமாய் உறுதிப்படுத்தினார். உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் உடனே நான் குதிச்சு வரல. என்னுடைய தலைமைக்கு போய் என்ன பண்ணணும்? தலைமைக்கு என்னைக்குமே கட்டுப்பட்டு இருக்கணும். கட்டுப்படாத ஊழியம் ஆமை சோத்திரம் அட்டூழியம். தலைமைக்கு கட்டுப்படாத எந்த ஊழியமும் என்ன ஊழியம் தான்? அது அட்டூழியம் தான். அது கர்த்தருக்கு செய்கிற ஊழியம் அல்ல. ஆமை சோத்திரம். அப்ப தலைமையிட்ட போய் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் இந்தந்த விதங்கள்ல என்னோடு கூட பேசி இருக்கிறார், ஆமை சோத்திரம், இப்படி ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, முழு நேர ஊழியத்திற்கு வான்னு அவங்க அனுமதி கொடுத்ததற்கு பின்பதாக தான் அந்த முழு நேர ஊழியத்திற்குள்ள கடந்து வருவதற்கு தேவன் உதவி செய்தார். அதைத் தொடர்ந்து ஆமை சோத்திரம் அந்த ஐக்கியத்தை காத்துக்கொள்ள உதவி செய்தார். இந்நாள் வரைக்கும் அந்த ஐக்கியத்துக்குள்ளே கிருபையாய் காத்து நடக்க தேவன் கிருபை பாராட்டுகிறார். ஏன்னா ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஆமை சோத்திரம். தலைமைத்துவமும் முக்கியம், ஐக்கியமும் முக்கியம். ஐக்கியம் என்று சொன்னால் ஆமை சோத்திரம், தலைமை சபையில ஒரு கூட்டம், ஒரு கன்வென்ஷன் நடத்துறாங்கன்னா அந்த இடத்துல போய் நம்ம என்ன பண்ணணும்? நிக்கணும். ஒருவேளை சோத்திரம் ஒரு ஊழியம், ஒரு ஊழியக்கார்ட்ட கேட்கிறோம், இல்லப்பா சரி பரவாயில்ல, நீ ஊழியத்துக்கு ஒரு அழைப்பு இருக்கு, நீ ஊழியத்துக்கு போன்னு சொல்லிட்டா பரவாயில்ல. மற்றபடி நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கண்டிப்பா வரணும்னு சொன்னா அதை அந்த ஐக்கியத்தை கனப்படுத்துகிற வண்ணமாக, அதுபோல தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக நாம் அந்த இடத்துல போய் அந்த ஐக்கியத்தை காத்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதைத் தொடர்ந்து சோத்திரம் அவர்கள் நமக்கு ஆமை சோத்திரம் தலைமை ஊழியக்காரராக இருக்கிறதுனால ஆமை சோத்திரம் அவங்க இடத்துல நம்ம அப்பத்தையும் ரசத்தையும் என்ன பண்ணணும்? அவங்களுடைய கரத்தினாலே பெற்றுக்கொள்ளணும். ஆமை சோத்திரம். அப்ப தலைமை சபைக்கு போய் அந்த திருப்பந்தியில என்ன பண்ணணும்? பங்கு பெற்று ஆமை சோத்திரம் வார வாரம் போக முடியாது. அப்ப கன்வென்ஷன் கூட்டங்கள்ல நமக்கு திருப்பந்தி கொடுக்குறாங்க. அப்ப வருடத்திற்கு 2 முறையாவது 3 முறையாவது என்ன பண்ணிடணும்? ஆமை சோத்திரம் தலைமை சபையில போய் ஆமை சோத்திரம் அந்த பந்தியில பங்கு பெற்று ஆமை சோத்திரம் அந்த திருவிருந்தை என்ன பண்ணணும்? பங்கு பெற்றுக் கொள்ளணும். நம்முடைய சபையில 3 முறை வைத்திருக்கிறோம். அப்ப வெகு தூரத்துல இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது என்ன பண்ணணும்? இந்த ஐக்கியத்தை காத்துக் கொள்வதற்கு ஆமை சோத்திர பரிசுத்த பந்தியில வந்து என்ன பண்ணணும்? பங்கு பெறணும். அதுதான் ஐக்கியம், அதுதான் சரியான ஒழுங்கு, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அதை தொடர்ந்து சோத்திரம் அவங்க ஒரு ஊழியர் கூட்டத்தை வைத்தால் நம்ம அந்த கூட்டங்களிலே என்ன பண்ணணும்? பங்கு பெற்றுக் கொள்ளணும். ஆமை சோத்திரம் இந்த ஐக்கியத்திற்குள்ள நின்று தலைமை சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆமை சோத்திரம் நாம் கர்த்தருடைய ஊழியத்திற்குள்ளே கடந்து வரும்போது ஆமை சோத்திரம் ஊழியம் ஆசீர்வாதமாய் இருக்கும். அப்புறம் அவங்க சொன்னாங்க, ஊழியத்துக்குள்ள வேலையை விட்டு கடந்து வர கர்த்தர் கிருபை பாராட்டினார். அதை தொடர்ந்து ஆமை சோத்திரம் இந்த பகுதியில கொண்டு வந்து வைத்தாங்க. அந்நாள் முதல் இந்நாள் வரையும் அந்த ஊழியங்களை கர்த்தருக்கு மகிமையாய் நிறைவேற்ற கர்த்தர் உதவி செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ குறைவுகள், ஆமை சோத்திரம், தடுமாற்றங்கள் வந்தாலும் ஐக்கியம் நம்மளை பலப்படுத்துகிறது, தலைமைத்துவம் நம்மளை கட்டுப்படுத்துகிறது. கர்த்தருடைய ஊழியத்தின் சரியான பாதையில வழி நடத்தி தொடர்ந்து சோத்திரம் ஆவியானவர் இந்த ஊழியத்தின் பாதையிலே நம்மளை பலப்படுத்தி ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். அப்ப ஊழியத்துக்குள்ள வந்தாச்சு அப்படிங்கிறதுக்காண்டி ஐக்கியத்தை விட்டுறக்கூடாது, தலைமைத்துவத்தை விட்டுறக்கூடாது. இன்னைக்கும் அந்த ஐக்கியத்துக்குள்ள நிற்கிறோம். இன்னைக்கும் தலைமைத்துவத்திற்குள்ளே கீழ்ப்படிந்து நடக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். அல்லேலூயா. வெளியில நாங்க ஊழியங்களுக்குள்ள போனாலும் ஊழியர்கிட்ட சொல்லிட்டு போறோம். ஒரு கூட்டங்களை நடத்துறதா இருந்தாலும் ஊழியர்கிட்ட கேட்கிறோம். சில சமயங்களில் அதை சோத்திரம் இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யணும்னு சொன்னா உடனே என்ன பண்றோம், மாற்றி அமைக்கிறோம். எதுவானாலும் அவங்க இடத்துல ஒரு ஆலோசனை கேட்டு அவங்க இடத்துல அனுமதியை பெற்றுக்கொண்டு அவங்களுடைய ஆலோசனைப்படியாக அனுமதியின்படியாக காரியங்களை நிறைவேற்ற ஆண்டவர் இரக்கம் செய்கிறார். இந்த அனுபவத்திற்குள்ளதான் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படணும், ஊழியங்கள் கட்டப்படணும். அப்போதுதான் அது ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா. இதற்கு மாறாய் கடந்து போனா, இதற்கு மாறாய் ஒரு நாள் ஒருபோது என்ன பண்ணிடக்கூடாது. ஏன்னா நீங்க ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க, எதிர்காலத்துல கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவேற்ற போறீங்க. அதனாலே சோத்திர இந்த அனுபவத்தை நீங்கள் படித்துக் கொள்வீர்களானால் எதிர்காலத்திலே விழுந்து போகாதபடி, சாத்தானோ மாம்சமோ நம்மளை வஞ்சிக்காதபடி நம்முடைய ஜீவியத்தை காத்துக் கொள்வதற்கு அது மிகுந்த பலனுள்ளதா இருக்கும். அல்லேலூயா. அதனால எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் வர்றதா இருந்தாலும், இல்லை எனக்கே கர்த்தருடைய ஆவியான என் மூலியமாய் உங்களுக்கு தீர்க்க தரிசனங்களை சொன்னாலும், ஒரே தீர்க்க தரிசனத்திலே நம்பி செயல்படுகிற இடத்திற்கு நேரா என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கென்று ஒரு காலம் இருக்கு. பலமுறை கர்த்தர் நம்மளோடு இடைபடுவார். பல தீர்க்கதரிசிகள் மூலியமா இடைபடுவார், பல ஊழியர்கள் மூலியமா இடைபடுவார், சொப்பனங்கள் மூலியமா இடைபடுவார், தரிசனங்கள் மூலியமா இடைபடுவார், வேத சத்தியத்தின் மூலியமாய் இடைபடுவார். அப்ப உறுதிப்படுத்தி கொண்டு ஆமை தொடர்ந்து காரியங்களை நடப்பீங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமை ஸ்தோத்திரம். அதுபோல வேத வசனத்திற்கு மாறாய் ஒரு தீர்க்க தரிசனம் வெளிப்படுமானால் அதை என்ன பண்ணாதீங்க, 100% நம்பாதீங்க. அது சத்ருவினால் கடந்து வருகிற காரியம் என்று புறம்பே தள்ளிவிட்டு தேவனுடைய பார்வைக்கு என்ன பண்ணணும், பிரியமாய் கடந்து விடும். வேத வசனத்துக்கு மாறாய் கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு நாள் ஒருபோது என்ன பண்ண மாட்டார், பேச மாட்டார். அதை ஆழமாய் நம்ம என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும். ஒருவேளை நமக்கு புரியலைன்னா நம்முடைய தலைமை ஊழியக்கார இடத்துல என்ன பண்ணணும், கேட்கணும். பரிசுத்தவான்கள் இடத்துல கேட்கணும். அவங்க சொல்லுகிற காரியங்களை புரிந்து அதன்படி நம்ம என்ன பண்ணணும், நடக்கணும். அந்த அனுபவத்துக்கு அதுக்காக தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், தலைமைத்துவத்தை வைத்திருக்கிறார். நமக்கு மேல ஒரு ஊழியக்காரரை வைத்திருக்கிறார், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? சாத்தான் எந்த ரூபத்திலாவது நம்மளை என்ன பண்ணிடுவான், வஞ்சித்துருவான். அப்ப வஞ்சிக்கப்பட்ட கூடாது. அந்த இடத்துல நம்மளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி சரிப்படுத்தி சரியான பாதையில நம்மளை நடத்துறதுக்காக தான், நம்மளை கட்டுப்படுத்துறதுக்காக தான் கர்த்தர் நமக்கு மேல ஊழியக்காரரை வைத்திருக்கிறார். அதற்கு மேலே பரிசுத்தவான்களை வைத்திருக்கிறார். இதை நிராகரித்து நாம் என்ன பண்ணிடக்கூடாது, தன்னுடைய விருப்பத்தின்படி போய்விடக்கூடாது. நீங்க கவனமா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஒருவேளை ஒரு வேலையை விடுகிறதா இருந்தால், இல்ல ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தால், ஒரு படிப்பின் காரியமா இருந்தால், இல்ல ஒரு வீடு கட்டுகிறதா இருந்தால், இல்ல ஒரு வாகனம் வாங்குகிறதா இருந்தால், எதுவானாலும் கர்த்தர் சொல்லி செய்யுங்க. ஒருவேளை தீர்க்க தரிசனம் வந்துருச்சு, நீங்க கார் வாங்குவீங்கன்னா உடனே லோன் போட என்ன பண்ணிடக்கூடாது, ஆண்டவர் சொல்லிட்டான்னு ஓடிடக்கூடாது. கார் தருவேன்னு சொன்னவர் கார் வாங்க வேண்டிய பொருளாதாரத்தையும் அவர் தருவார். அல்லேலூயா. அது வரைக்கும் பொறுமையா இருங்க. கர்த்தர் வாங்கி தரேன்னு சொன்னார், உண்மைதான். அது 5 வருஷம் கழிச்சு, இன்னைக்கு இல்ல. நம்ம உடனே இன்னைக்கே போய் என்ன பண்ணிடக்கூடாது, இந்த காரை வாங்குவோமா அந்த காரை வாங்குவோமான்னு போயிடக்கூடாது. இப்படி நிறைய பேர் சிக்கி என்ன பண்றாங்க, தீர்க்க தரிசனத்தை கேட்டு சீர்கெட்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. தீர்க்க தரிசனம் உண்மைதான், காலத்தை நிதானிக்கணும், சத்திய வசனத்தின்படி இருக்குதான் நிதானிக்கணும். பல காரியங்கள் தொடர்ந்து அதை குறித்து ஆவியானவர் பேசுறாரான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நாம் காரியங்களை என்ன பண்ணணும், செய்கிற இடத்திற்கு நேராய் கடந்து வரணும். அல்லேலூயா. அதனால தீர்க்க தரிசனத்தை குறித்த ஒரு தெளிவை, ஆமீன், தேவனுடைய பிள்ளைங்க ஊழியத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது.